அனைவருக்கும் divine healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம மனோதத்துவ நூலிலிருந்து எடுக்கப்பட்ட ஆழ் மனதில் இருக்கும் எதிர்மறையை நீக்கும் ரகசியங்கள் அப்படின்ற தலைப்பில் பார்க்க இருக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு அழகான வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரே ஒரு எதிர்மறை நினைப்பு வந்துடுச்சுன்னா அது எல்லாத்தையும் கெடுத்துடும். ஆனால் அதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அந்த எதிர்மறையை நீக்கக்கூடிய நேர்மறையான வாழ்க்கையை நம்மளாலையும் வாழ முடியும் அப்படின்றது தான் இதனுடைய முக்கியமான ரகசியங்கள். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், முயற்சியும் பயிற்சியும் அப்படின்றது தான். நாம் யதார்த்தமான வாழ்க்கையை தான் நான் வாழுவேன் அப்படின்றது இல்லாமல் கொஞ்சம் ஒரு சில பயிற்சிகளை, இன்னும் உதாரணத்துக்கு சொல்லப்போனால், நம்ம குழந்தைங்க மேலே நம்ம அளவு கடந்த பாசமும் ஆசையும் வச்சுருப்போம். அவங்க என்ன கேட்டால் கூட நம்மளால் வாங்கி தர முடியும். ஆனால் ஒரு சில நேரங்களில் நம்ம அவங்கள மிரட்டுறோம். என்னென்ன ஒரு ஐஸ்கிரீம் கேட்குறான் பையன் அப்படின்னு சொன்னால், நம்ம அவனை ஒரு முகமூடி போட்டுக்கிறோம். நம்ம பொய் முகம் அப்படின்னு பேர். அப்படியே ரொம்ப கோபம் வர மாதிரி பார்த்துக்கிட்டு இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, அவனுடைய நலனை கருதி தான். அந்த பையன் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தந்தை அந்த ஒரு முகமூடியை போடுறாரு, கோபம் வர மாதிரி. ஆனால் அது பாசத்தினுடைய அடிப்படையில் வரக்கூடிய கோபம். அதே மாதிரி தான் நாம் நம்மளுடைய ஆழ்மனதில் இருக்கக்கூடிய பதிவுகளை, எதிர்மறையான பதிவுகளை எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சில முகமூடிகளை ஆரம்பத்தில் போடணும். அது பதிவே ஆயிடும். ஏன்னா நான் எனக்கெல்லாம் அன்பெல்லாம் செலுத்த முடியாதுங்க நம்ம எல்லாத்துக்கிட்டையும், அது எப்படிங்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்காத. இல்லை, நாம் செஞ்சு தான் பார்ப்போம். நான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நோக்குகின்ற பொருள் எல்லாம் நின் புகழே அன்றி வேறொன்றும் அறியேன் பராபரம் என தாயுமானவர் சொன்னார். எல்லாம் எங்கே எதை பார்த்தாலும் தெய்வத்தினுடைய அம்சமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாயுமானவர் சொல்கிறாரு. என்ன காரணம்னா, அப்படியெல்லாம் அவங்க பார்த்ததுனால தான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளலார் அவர்கள் சொன்னாங்க. எவ்வளோ கீழ் நிலையில அவங்க இதை சிந்தனை பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கணும். அதனால தான் அவங்களுக்கு தெய்வீக கடாட்சங்கள் எளிமையில் கிடைத்தது. நாமும் அப்படிப்பட்ட தெய்வீக கடாட்சத்துக்குள்ளே போகணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சில நடைமுறைகளை வழிமுறைகளை கடைபிடிச்சாவே போதும். நான் ஆழ்நிலை தியானத்திற்கும் மனோவசியத்திற்கும் நாம் எல்லா செய்யாத விஷயத்துக்கெல்லாம் செய்கிறத விட நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறையை முதல்ல நீக்கிறது தான் முக்கியமான வேலையாக இருக்குது. அந்த எதிர்மறையை நீக்கிறதுக்கான வழிகளை இப்போ பார்ப்போம். காலை சூரியன் அது ஒரு முக்கியமான அம்சம். என்ன அப்படின்னு சொன்னால், உலகத்தினுடைய பிரதிநிதி அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, உலகத்திலே ஒரு தலைவன், படைப்புல தலைவன் அப்படின்னா சூரியன் தான் அப்படின்னு சொல்லிட்டு வேதங்களும் சொல்லுது, நமக்கும் தெரியும். நம்ம அறிவியல் பூர்வமாகவும் பார்த்தாலும் சரி, ஆன்மீகம் பார்த்தாலும் சரி, சூரியன் தான். அதனால ஒரு 10 நிமிடம் சூரிய ஒளியில நின்று மனசு ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு சூரியனுக்கு நன்றி சொல்கிறது. நீ தான் இந்த உலகத்தில் படைப்பு கடவுள், இங்கேருந்து தான் இந்த பூமியே உருவாச்சுன்னு சொல்கிறாங்க அறிவியல் பூர்வமாகவும். அதனால் சூரியனுக்கு நன்றி. முடிஞ்சால் சூரியனுக்குரிய மந்திரங்களை சொல்லலாம். ஓம் தினகராய பாஸ்கராயா ஜோதி சுரூபாய சூரியநாராயண தேவாய நமோ நமகா அப்படின்னு சொல்லலாம். அல்லது சூர்யாயே ஸ்வாஹா சூர்யாயே இதம் நமாம பிரஜாபதாயே நமஹா பிரஜாபதாயே நமஹா அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா காயத்ரி மந்திரம் ஓம் பூர்புவ சுவ தஷவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோன பிரசோதயாத் அப்படின்னு சொல்லலாம். உலகத்திலேயே ஒரு உயர்வான மந்திரம், ஜெபித்தால் ஜெபித்தவனை காப்பாற்றி விடும் அப்படின்னு சொல்லக்கூடியது காயத்ரி மந்திரம் தான். அது வந்து விஸ்வாமித்திரர் அண்டவெளியில் ஒரு ஏதோ ஒரு ஓசை கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்சர்வ் பண்ணி கண்டுபிடிச்சது தான் இந்த காயத்ரி மந்திரம். காயத்ரி மந்திரம் வந்து ஜபிப்பவர்களை காப்பாற்றக்கூடிய மந்திரம். இந்த மாதிரி மந்திரங்களை சொல்லலாம். எதுவுமே தெரியலனா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அமைதியாக சூரியனை பார்த்து நன்றி சொல்லி நாம் ஆரம்பிக்கலாம் முதல்ல. அடுத்தது ரெண்டாவதா ஆழ்ந்த மூச்சு, மூச்சை மெதுவாக இழுத்து விடுங்க. அப்போது எதிர்மறை யோசனைகள் தானாகவே குறையும். இப்போது நல்ல விஷயங்களை நம்ம இழுக்கிற மாதிரி மூச்சில் வந்து இழுக்கும் பொழுதும், கெட்ட விஷயங்களை நாம் விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிக்காற்ற விடும் பொழுதும் சொல்கிறது அது ஒரு அற்புதமான ஒரு கலை தான். இது ஆன்மீகத்தில் வருது, ஏற்கனவே மனோதத்துவத்திலே வருது. நேர்மறை வார்த்தைகளை தினமும் நம்ம பேசுறது இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யும். I can, I will, நான் செய்வேன், என்னால் கூடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மந்திரங்கள்லாம் இருக்குது. இது வந்து ஆட்டோ சஜஷன் அப்படின்னு பேர். இது வந்து ஜீவாதார மந்திரம் அப்படின்னு பேர். இந்த நேர்மறையான வார்த்தைகளை கொண்டு வரக்கூடிய மந்திரத்தை வந்து இது வந்து ரொம்ப அற்புதமான மந்திரம். என்னுடைய தாத்தா சொல்லி கொடுத்த மந்திரம் இது எனக்கு. மந்திரத்தை இப்போ நாம் சொல்கிறோம். நான் என்பதற்கு நான், நானே என் சரீர மனோசக்தியில் யாவும் கடவுள் ஒத்தாசையால் ஆண்டு நடத்துவது யாமும் நானே. என்னால் கூடும், என்னால் முடியும் என்பதற்கு கடவுள் எனக்கு அபார சக்தியை கொடுத்திருப்பதால் நினைத்ததை முடிக்கும் வல்லமை எனக்கு உண்டு. என்னால் கூடாது என்று ஒன்றுமில்லை. நான் யாவும் செய்வேன், நான் எல்லாம் செய்வேன். என்னால் சகலமும் முடிக்கக்கூடும். ஓ, என் சக்தி அபார சக்தி. நான் நினைத்த காரியம் எவ்விதமாயினும் கைகூடும். தெய்வம் என்னில், நான் அவனுள். அண்ட சராசரத்துள்ள சக்தியின் சக்தி என்னுள் பாய்ந்து எனக்கு நன்மை செய்து கொண்டிருப்பதால் என்னால் யாவும் கூடும், என்னால் யாவும் முடியும். ஓம் தத் சத். இது என்னுடைய தாத்தா வந்து எனக்கு சொல்லி கொடுத்தது. நான் கோடிக்கணக்கான மந்திரங்களை இந்த மந்திரங்களை ஏற்றியிருக்கிறோம். இது ஜீவாதார மந்திரம் அப்படின்னு பேர். இது பேர்.
இது கூட சத்தியமேவ ஜெயதே நாந்திருதம் ஓம் தத்சத், இதையும் சேர்த்து தான் சொல்லி கொடுத்தாரு. இதை வந்து நம்ம கோடிக்கணக்கில் இந்த மந்திரங்களை ஏற்றி இருக்கிறோம், பலன் அடைஞ்சிருக்கிறோம். அதனால் நீங்களும் இந்த மந்திரத்தை தாராளமாக பயன்படுத்திக்கலாம், பலன் அடையலாம். எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்றது தான் இயற்கை. இயற்கை நமக்கு கொடுத்த பாடமே. அடுத்தது நாலாவது தான் நன்றி சொல்வது. உங்களுடைய வாழ்க்கையில் குறைஞ்சது 3 விஷயத்துக்காவது ஆரம்பிங்க. முதல்ல நன்றி அப்படின்னு சொல்லுங்க. இந்த உடல், இந்த கூடு கிடைச்சதுக்கு நன்றி. நல்ல புத்தி நமக்கு இறைவன் கொடுத்ததுக்காக நன்றி. நல்ல பிள்ளைகள், நல்ல மனைவி மக்கள் கொடுத்ததுக்கு, நல்ல ஆசான்கள் கொடுத்தது, இப்படியே வரிசையாக சொல்லிட்டே போங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்க. இது ஒரு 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 படி உங்களை மேலே கொண்டு போகும். அற்புதமான நிலைக்கு உங்களால் உயர முடியும் அப்படின்றது தான். அடுத்தது யோகா. உடம்பு சுத்தமாக இருந்தால் மனசும் சுத்தமாக இருக்கும் அப்படின்றதுனால யோக கலையில் நாம் வந்து ஒரு சில மருந்துகளை எடுக்கணும். திரிபலா அப்படின்னு சொல்லிட்டு நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய், இது வந்து மூல மருந்து. இதை யார் பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுடைய உடம்பும் மனசும் சுத்தமாகும் அப்படின்னு சொல்லிட்டு யோகா, மருத்துவம், எல்லா வைத்தியமும் சொல்லுது. அதனால் நெல்லிக்காய் வந்து நம்முடைய ரத்தத்தை சுத்திகரிப்படுது, ரத்தத்தை உற்பத்தி பண்ணுது. அடுத்தது தாண்டிக்காய் வந்து நுரையீரலை பலப்படுத்துது. அடுத்தது கடுக்கா வந்து நம்முடைய கழிவுகளை வெளியேற்றி கல்லீரலை சுத்தப்படுத்துறதுக்கான முக்கியமான முயற்சிகளை செய்யுது. அதனால் அது பேரே 3 பலம் அப்படின்னே பேர். அது பேர் திரிபலா அப்படின்னு பேர். இந்த மருந்துகளை 3 பலங்களையும் திரி கடுகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சுக்கு, மிளகு, திப்பிலி, இந்த 6 மருந்துகள் மட்டும் 4448 வியாதிகளை குணப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மருத்துவ யோகங்களும் சொல்லுது. திரிகடுகம், திரிபலா. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா 3 குற்றங்களை எடுக்கக்கூடியது திரிகடுகம். சுக்கு, மிளகு, திப்பிலி, இந்த மூணுமே திரி கடுகம்னு பேரு. திரிபலான்னா நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்கா, இது மூன்றும் திரிபலான்னு பேரு. இந்த 6 மருந்துகள் மூல மருந்துகள் அது பேரு. நிறைய பேர்த்துக்கு அதை கேள்விப்பட்டிருப்பாங்க, அதை சாப்பிட்டும் இருப்பாங்க. ஆனால் அது என்னென்னு தெரிஞ்சிருக்காது. இந்த 6 மருந்துகள் தான் மூல மருந்துகள். எந்த ஒரு செயலுக்கும் பேசு அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு எப்படி அஸ்திவாரமோ இந்த மாதிரி இந்த 6 மருந்துகளை யார் பயன்படுத்தினாலும் சரி, அவங்களுடைய உடம்பு மனமும் எல்லாமே நல்ல சிறப்பாக இருக்கும் அப்படின்றது எந்தவித சந்தேகமும் இல்லை. அடுத்து போனோம்னா இயற்கை. இயற்கை கூட ஒன்றுணும். இது வந்து பாவஸ் பந்தனா அப்படின்னு பேர். நிறைய சித்தர்கள், நம்முடைய ஓசோ அவர்கள் இந்த பாவஸ் பந்தனாவை சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் புத்தரும் ஆரம்பத்தில் இதுதான் புத்தர் தான் முதல் முதல்ல சொன்னது. இயற்கையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பொருளையும் அப்படியே ஆராய்ச்சி பண்ணி அந்த பொருள்கள் நம்மக்கிட்ட பேசுறதா நினைக்கலாம். மரத்துக்கிட்ட போயிட்டு நம்ம பேசலாம். மரம் பேசுமா அப்படின்னா பேசும். அதனுடைய தன்மைக்குள்ளே போகும் பொழுது பேசும் தான். இப்போது பறவைகள், விலங்குகள் எல்லாமே அதுக்குரிய தன்மைகளுக்குள்ளே போகும் பொழுது அது நம்மக்கிட்ட வந்து உருவாடுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சிருக்கிறோம்.
இல்லைன்னு சொல்லிட்டு இல்லை. ஆனால் ஆராய்ச்சியாளர்கள் அதுக்கான கருவிகளெல்லாம் இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அமெரிக்காவில் செடிகளினுடைய அதிர்வை வச்சு ஒரு கருவியை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நாம் வந்து கறி சாப்பிட்றவங்க வந்து அந்த செடிகளுக்கு பக்கத்தில் போகும்போது அந்த கருவியை அளக்கும் போது பார்த்தா அந்த செடியினுடைய அதிர்ச்சிகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கறியெல்லாம் சாப்பிடாம சாத்வீக உணவை சாப்பிட்றவங்க போகும்பொழுது அதிர்வுகளே அந்த செடியினுடைய அதிர்வுகள் அதிர்வலைகள் கம்மியாக இருக்கிறதா இப்போ வந்து நவீனமான கருவிகள்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதனால் இல்லாததுன்றது ஒன்றும் இல்லை. தெரியல அப்படின்னு வேணால் சொல்லலாம் ஒழிய இல்லைன்னு சொல்ல முடியாது யாருமே. அவ்வளோ விஷயம் உலகத்தில் இருக்குது. நம்ம ஒரு ஒரு ஜீவராசிகள் கிட்டையும் விலங்குகள், பறவைகள் எல்லாத்துக்கிட்டையும் நம்ம வந்து பேசக்கூடிய சக்தி, பிரபஞ்சத்து கூட பேசக்கூடிய சக்தி இப்படி தான். பிரபஞ்சத்தினுடைய படைப்புகள் தானே இதெல்லாம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்கத்திலிருந்து தான் எல்லாமே படைக்கப்பட்டது. அண்டத்தில் இருப்பது தான் பிண்டத்தில். நாமும் பஞ்சபூதத்தினுடைய படைப்பு தான். உடலில் வந்து மண் வந்து மண் சக்தியாக எலும்புகள் இருக்குது, நிலம், நீர் வந்து ரத்தமாக இருக்குது, நெருப்பு வந்து நம்முடைய உடல் வெப்பமாக இருக்குது, காற்று வந்து சுவாசம் நடந்துட்டு இருக்கு, ஆகாய சக்தி மனம் அல்லது புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பஞ்சபூதங்கள் சேர்ந்த அண்டத்தில் இருப்பது தான் பிண்டத்தில் இருப்பது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் ஓர் உயிர், ஈர் உயிர், மூன்று உயிர் உள்ள ஜீவராசிகள்கிட்டையும் மரம் செடி கொடிகள்கிட்ட பேசுங்க. போயிட்டு அதை வந்து ஆசையாக தொட்டு இந்த மாதிரி ஹீலிங்கே இருக்குது. அந்த மாதிரி ஒரு சில மரங்களை வந்து இந்த வேப்ப மரம், அப்புறம் துளசி செடி, இதுகிட்டலாம் வந்து நம்ம போய் தொட்டோம்னாவே நமக்கு வந்து அற்புதமான வைப்ரேஷன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுது. அடுத்தது ஏழாவதா புன்னகை செய்யுங்கள். இயல்பாகவே நீங்கள் சாதாரணமாக சிரித்து பேசுங்க, உங்களை எல்லாத்துக்கும் பிடிக்கும், உலகத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனோதத்துவம் சொல்லுது. இப்போ எட்டாவதா நல்ல நண்பர்களை கூட இருங்க, எதிர்மறையை போக்குங்க அப்படின்னு சொல்லுது. ஒன்பதாவதா எதிர்மறை மனிதர்களை தவிர்க்கணும். எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா கெட்ட வார்த்தையை தான் ஆரம்பிச்சே பேசுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் நபர்கள் நிறைய இருக்கிறாங்க உலகத்தில். நாமளும் நிறைய பேரை பார்த்துருப்போம். எதுக்கு எடுத்தாலும் மற்றவங்களை திட்டுறது, மற்றவங்களை குறை சொல்கிறது, சாபம் கொடுக்கறது, இந்த மாதிரி எதிர்மறையான விஷயங்களே தப்பாக ஏதாவது வீட்டில் இருக்கிறவங்களே வந்து எதிர்மறையாக திங்கிங் பண்ணுவாங்க. அவன் வெளியே போயிட்டு வந்தோம்னா, போயிட்டு வந்துட்டீங்களா, அப்பா ஏதோ நடந்துருக்கும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்வாங்க. இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரது தான். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய் அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதை சொல்லுது. எனவே நல்லதை நினைக்கணும், எதிர்மறையான விஷயங்களை தவிர்க்கணும், எதிர்மறையான நபர்களையும் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பதாவதா சொல்லுது. அடுத்தது மன்னிப்பு கேட்கக்கூடிய, மனசுக்குள் எரிஞ்சு விழாம பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு எடுத்தாலும் நம்ம வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து மன்னிச்சுக்குங்க, ஒரு ஏதோ ஒரு சிறு பிழைகள் நடக்குது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல துணிஞ்சு போய் சொல்லணும், மன்னிச்சுக்குங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு நிறைய மகா பாசிட்டிவான சக்திகள் உருவாகுது அப்படின்னு சொல்லப்படுது. கோபம் இதை வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 11வது பாயிண்ட்டு. மனசு கருப்பாயிடும் அப்படின்றோம். ஒரு கோபப்பட்டு ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நாம் வந்து தவறான ஒரு விஷயங்கள் செய்யும்போது நம்முடைய இதயத்தில் ஒரு கருப்பு புள்ளி விழுதான். இது தொடர்ந்து இதையே நடந்துட்டு இருக்கும்போது அந்த புள்ளிகள் அதிகமாகி இதயமே கருப்பாக போயிடுதான். அதுக்கு பின்னாடி நல்ல விஷயங்களே அவங்களுடைய கண்ணோட்டத்துக்கே வராது அப்படின்னு சொல்லப்படுது. இது 11வது விஷயம். அடுத்தது நல்ல இசையை கேளுங்க அப்படின்றது. ஒரு நல்ல இசையை கேட்கறது எதிர்மறையிலிருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு அற்புதமான விஷயம் அப்படின்ற. இசை வந்து ஒரு திருப்புமுனை பரிமாணத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது சைக்காலஜி. அடுத்து ஆன்மீக நூல்களை படிக்கிறது. ஒரு நல்ல நூல் என்பது ஒரு நல்ல நண்பனுக்கு சமம் அப்படின்ட்டு சுவாமி விவேகானந்தர் சொல்லுவார். அதனால நல்ல நூல்களை, அதாவது யோக சூத்திரத்துலையும் வருது, சௌச சந்தோஷ சுவாத்தியாய அப்படின்வாங்க. அதாவது தெய்வீக சம்பந்தப்பட்ட நூல்களை படியுங்கள் அப்படின்றது தான் சுவாத்தியாய அப்படின்றது. சிறிய உதவி, யாருக்காவது ஏதோ ஒரு உயிருக்கு ஒரு சின்ன சின்ன உதவிகள் நம்மளால் செய்ய முடிஞ்சால் தாராளமாக செய்யலாம். ஏதோ ஒருத்தருக்கு வந்து தண்ணி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, தண்ணி மொண்டு கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து சந்தோஷமான விஷயங்கள். யாரோ ஒருத்தர் டீ கேட்குறாருன்னு வச்சுங்க ரோட்டில், எதையும் நினைக்க வேண்டியதில்லை, ஒரு டீ வாங்கி கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகளை செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அடுத்தது தினமும் ஒரு 20 நிமிடம் 15வது வருடம் தியானம் செய்யுங்க அப்படின்னு சொல்லுது. 15வது செய்தி, சும்மா அப்படியே கண்களை மூடி உட்காந்துருங்க போதும், அதே ஒரு பெரிய மருந்து அப்படின்னா சைக்காலஜி சொல்லுது. தியானம் பண்ண உடனே பல வழிகாட்டுதலுக்கு பின்னாடி போகிறத விட நீங்கள் கண்ணை மூடிட்டு சும்மா நீ உட்காருங்க, அது ஒரு பெரிய அமைதியான நிலையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லுது. இப்படிப்பட்ட மகா ரகசியங்கள் கொண்ட நீங்கள் நம்மளுடைய ஆழ்மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறை நீக்கக்கூடிய அற்புதமான விஷயங்களை நம்ம சொல்லியிருக்கிறோம். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு கடைபிடிச்சு உங்களுடைய வாழ்க்கையை வாழ்வாங்கு வாழம் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.